வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இந்த உலகத்துல நான் எதுவுமே சாதிக்க கூடாதா, நான் சாதிக்கணும்னு எதனா ஒரு முயற்சி பண்ணா எதனா ஒரு தடங்கள் வருது, நான் எவ்வளவோ அவனுக்கு உதவி பண்ண அந்த வெங்கட்ராமனுக்கு அவன் கஷ்டத்துல இருக்கும்போது அவனுக்கு உதவி பண்ணி அவன் வாழ்க்கையை நான் சேவ் பண்ணேன். ஆனா அப்படியே பட்ட அவன் காசு காசப்பட்டு இப்ப எச்சாட்ட என்ன தூக்கி வாரி தள்ளிட்டு போயிட்டான். இந்த எஸ்எஸ்கே எப்ப நான் கீழே விழுவேன், எப்ப நான் ஒரேடியா ஒழிச்சு கட்டலாம்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்கான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் என்ன பண்ண போறேன், எப்படி ஜெயிக்க போறேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே, வாழ்க்கையே எனக்கு இருட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சாரு. உடனே நம்ம இலக்கியா சொல்றது ஒரே வார்த்தை தான், உங்களால முடியும், நீங்க நம்புங்க, உங்களால முடியும், அதை ஃபர்ஸ்ட் நீங்க நம்புங்க, நீங்க என்ன நினைச்சாலும் இந்த வாழ்க்கையில சாதிக்க முடியும், நீங்க தான் இது எல்லாமே கிங்கு, நீங்க தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, வாவ் இந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சுக்கா அப்படின்னு அவருக்குள்ள ஒரு புத்துணர்வு வருது. வர்றதோட மட்டும் இல்லாம கரெக்டா வேற லெவல்ல ஒரு பக்கம் பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னாதாங்க இருக்காங்க. ஏன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டினா அப்படிதான் இங்க இருக்கணும் வாழ்க்கையில. கரெக்டா புருஷன் ஏதாவது கோவப்பட்டா பொண்டாட்டி விட்டு தந்து போகணும், பொண்டாட்டி கோவப்பட்டா புருஷன் விட்டு தந்து போகணும். ரெண்டு பேரும் விட்டு தந்து போனாதான் அந்த வாழ்க்கை சந்தோஷமா சந்தோஷமான பயணமா போகும். இல்லைன்னா ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கேள்விக்குறியா மாறும். அந்த கேள்விக்குறியில சென்டர்ல ஏதான ஒரு கோடு வந்து போட்டுருச்சுன்னா அடுத்த செகண்டே அந்த குடும்பமே நாசமா போயிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்றவங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. புரியாம ஈகோயிலே போறவங்க வாழ்க்கையில எப்பவுமே தோத்து தான் போவாங்க. நம்ம கௌதம் இலக்கியா மாதிரி வாழ்க்கையில எப்பவுமே ஜெயிக்க கத்துக்கணும். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் அந்த அஞ்சலி இருக்கால, வீட்டோட சொத்து எல்லாமே அவ பேருக்கு மாத்தின பத்திரத்தை சாமி முன்னாடி வச்சு அப்பாடா சொத்து எல்லாம் கிடைச்சிச்சு, இனிமே ஜாலி ஜாலி. இந்த அஞ்சு இலக்கியாவா, அடுத்தது கௌதமா, இவங்கெல்லாம் யாரு, இந்த வீட்டுக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம், அந்த சொத்து எல்லாமே இப்ப என் பேருக்கு வரப்போகுது, எனக்கு நினைச்சாவே தூக்கமும் வர மாட்டேது, ஒன்னு காலைல எப்பாவும் சொல்லிட்டு தூக்கினே சுத்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பினுக்கிறா. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம ஜானகி தண்ணி குடிச்சுன்னுக்கிறா. கரெக்டா அஞ்சலி அந்த பத்திரத்தால எட்டுனா தான் பாத்துறா. ஏய் அஞ்சலி நில்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாக்கணுமே அஞ்சலி வந்து குட்டு குட்டுன்னு ஓட பாக்குறா. உடனே நான் கார்த்திகை கூட்டுருவேன், நீயா நின்றா நல்லது, கார்த்திகை கூட்டம் அடுத்த செகண்ட் உன் நிலைமை என்ன ஆகும் தெரியாது அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அஞ்சலி அந்த பத்திரத்தெல்லாம் கொடுக்குற. அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு உடனே கிழிச்சிடுறாங்க. நீ என்னடி, யாரு நீ, யார் வந்து யார் சொத்தாட்டே போறது, உன் மவளை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. உடனே ஜானகி அத்தை என்னை விட்டுருங்க, உங்களை கொலை பண்றதுக்காக தயங்க மாட்டேன், இந்த சொத்துக்காக நான் பல வருஷமா கஷ்டப்பட்டு இருக்கேன். பல வருஷமா கஷ்டப்பட்டு என்னடி கஷ்டப்பட்ட, என் புள்ளைய ஏமாத்தி கல்யாணம் பண்ண வந்து இந்த குடும்பத்தை நாசனம் தான் பண்ணிருக்கேன், நீ கஷ்டப்பட்டு வந்தியா, எப்படி எங்க அடிச்சு புடுங்குறதுன்னு சொல்லிட்டு வந்து இருக்க, நீ எல்லாம் பொண்ணடி எச்சக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சான். உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் நம்ம ஜானியை கீழே தள்ளி விடுறா. ஜானி கீழே இருந்தாலும் தலையில அடிபட்டுருங்க. ஜானியை கோமா ஸ்டேஜ் போயிடுறாங்க. அந்த அஞ்சலி அதை பயன்படுத்திட்டு சொத்தெல்லாம் மாத்தலாம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போக பாக்குறேன். நம்ம கார்த்தி இது எல்லாமே பார்த்துட்டு அடுத்த நாள் வரையும் பொறுமையா தான் இருக்கான். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு இப்போதைக்கு எதுவும் பேசக்கூடாது, கரெக்டான நேரம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பார்த்துட்டு கம்முனுக்கிறோம். சொத்தை மாத்தத்துக்கு போறாங்க. அந்த சமயத்துல போலீஸை கூட்டின்னு போய் கையும் களவுமா மாட்டி விட்டு அவளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்சான். அது மட்டும் இல்லாம ஜெயிலுக்கு போகும்போது அவ வயிற்றுல குழந்தை இருந்தா வேற வார்டுக்கு அனுப்புவாங்க. செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு தெரிய வருது. அவ சொன்னதும் பொய்ன்னு தெரிய வரும்போது இன்னும் குழப்பம் ஆகுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.